அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய கிருபையின் கரம் எங்களை இந்த இரவு நித்திரையிலிருந்து எழும்ப பண்ணி இந்த ஆயத்த நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து காத்துக்கொள்ளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளின் இணைப்பிலே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு வேதாகமத்தில் ஆண்டவர் முதல் முதல் சொன்ன ஆலோசனை என்ன? வேதாகமத்தில் ஆண்டவர் முதல் முதலில் சொன்ன ஆலோசனை, ஒரு முதல் குடும்பத்திற்கு சொன்ன ஆலோசனை என்ன? அந்த ஆலோசனை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு பின்பற்றி நடந்து கொள்ளப்படுகிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, முதல் கோணல் முற்றிலும் கோணல். இன்றைக்கு நாம் ஒரு தொழிலை அல்லது ஒரு செய்கையை நாம் செய்ய எத்தனப்படும்போது அது சரியாக இல்லாவிட்டால் அதனுடைய முடிவும் சரியாகத்தான் இல்லாமல் இருக்கும். அதை போல ஆண்டவர் சொல்லுகிற முதல் ஆலோசனை என்னவென்றால், ஆதியாகம புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசல் படியில் படுத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை இந்த பாவம் விலக்கி விடுகிறது. இந்த பாவம் என்ற சொல் வேதாகமத்தில் முதல் முதலில் இடம்பெற்ற வேத பகுதி ஆதியாகமம் நாலு ஏழு தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த பாவம் என்ற சொல்லுக்கு நாம் எந்த அளவு இந்த சொல்லுக்குள்ளாய் நாம் மூழ்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். இந்த பாவ மூழ்கை நம்முடைய சரீரத்தை, வாழ்க்கையை கெடுத்து விடக்கூடாது என்றுதான் ஆண்டவர் நம்மை கழுவி இருக்கிறார். அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு இருக்கிறோம் என்று ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது சொல்லுகிறது.
இன்றைக்கு உலக ஈடுபாடுகளில் நாம் நம்மை தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது இடங்களிலும் சரி நம்மை ஒப்பு கொடுக்கும்போது இந்த பாவம் என்ற சொல்லுக்கு நாம் அடிமைகளாகி விடுகிறோம் என்பதை எல்லோருமே அறிவோம். உதாரணமாக பேசுகின்ற பேச்சுக்கள், பார்க்கின்ற பார்வைகள், சிந்திக்கின்ற சிந்தனைகள், கேட்கின்ற சப்தங்கள் எல்லாமே நம்மை நிலைதவறி செய்துவிட்டு விடுவதாய் காணப்படுகிறது. யாராவது நமக்கு தீமை செய்தால் அந்த தீமைக்கு பதில் செய்ய வேண்டும் என்றுதான் நம்முடைய இருதயம் இயங்குகிறது. இதற்கு காரணம் என்ன என்றால், நாம் இன்னும் மாமிசத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாமிச சிந்தை, மாமிசத்தின் கிரியைகள் என்று பவுல் கலாத்தியர்களின் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே அவர் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். பதினேழு விதமான மாமிச இச்சைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் விசேஷமாக கோபம், எரிச்சல் இவைகள் வருவதற்கு காரணம் என்னவென்றால் பாவம்தான். இயலாமை, பொறுத்து கொள்ளக்கூடாத ஒரு குணம், விட்டு கொடுக்கக்கூடாத ஒரு குணம் நம்மிடத்தில் இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறாதவர் காடாழ்வார். விட்டு கொடுக்கக்கூடிய குணம் நம்மிடத்தில் இல்லை என்றால் நாம் நாட்டை ஆள முடியாது, காட்டை தான் ஆளுவோம். அதாவது எங்கு மண்ணுக்கு சொந்தமாகிறோமோ அந்த மண் நம்மை விடுவிக்க மாட்டாது. பொறுமையோடு இருந்தால், சகிப்புத்தன்மை இருந்தால் நாம் மீண்டும் அந்த மண்ணிலிருந்து வெளிப்படுவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நன்மை செய்வதற்கு அடிப்படை காரணம் எது இருக்க வேண்டுமென்றால், தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படுதல் என்றால் என்ன என்றால், நடுங்குவது அது அல்ல பயம்.
பயம் என்பது தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமை. இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள். ஒரு மனிதனை நாம் சந்திக்கப் போகிறோம் என்றால் அந்த மனிதன் மீது நாம் காட்டுகிற அக்கறை, மரியாதை நம்முடைய செயல்பாட்டில் காணப்பட வேண்டும். அந்நாட்களில் நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலங்களில் பெரியவர்கள் யாராவது தெருவிலே நடந்தால் அல்லது வீட்டு வீதிகளிலே நடந்து சென்றால் அங்குள்ள பெண்கள் கூட தன்னுடைய தலைமுடியை விரித்து போட்டிருந்தால் அதை எடுத்து கட்ட ஆரம்பிப்பார்கள். உட்கார்ந்திருந்தால் எழுந்து நடப்பார்கள். தலையில் உள்ள உருமால்களை அவிழ்த்து விடுவார்கள். தங்களுடைய உடுப்புகளை, அதாவது வேஷ்டியை மேலே தூக்கி கட்டியிருந்தால் அதை இறக்கி விடுவார்கள். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பயம் அல்ல, மரியாதை. நம்மிலும் பெரியவர்கள் என்று நினைக்கக்கூடிய அந்த குணம். ஆனால் அதை இன்றைக்கு என்னுடைய காலங்களிலே நான் மாத்திரமல்ல, என்னுடைய வயதை உள்ள பிள்ளைகள் எல்லோருமே பார்த்து கொண்டு இருக்கிறோம். வாலிபர்கள் தகாத வார்த்தைகளோடு நமக்கு சமமாக வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். அது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த நிலையில் அவர்களுடைய அதாவது வாழ்க்கை தரம் ஒரு செப்பனிடப்படாத ஒரு வாழ்க்கை தரமாக காணப்படுகிறது. பெரியவர்கள் அமர்ந்திருக்கிற இடத்தில் எப்படி பேசுவது என்று இன்றைக்கு அநேகருக்கு புரிவது இல்லை. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு மனுஷிகத்தில் அப்படிப்பட்ட உணர்வு நமக்கு இல்லை என்றால், ஆண்டவரோடு பேசும்போது, ஆண்டவரை துதிக்கும்போது அந்த மரியாதை நமக்கு இல்லாமல் போகும். மரியாதை என்பது ஒருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நிமித்தம்தான் நாம் அவரை விசுவாசிக்கிறோம், அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம் என்பதை இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதல் சகோதரனை உதாசீனப்படுத்தி அவனை கொலை செய்துவிட்ட அந்த சகோதரனைப் போல, காயினைப் போல நாம் இன்றைக்கு அதே நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சங்கீதக்காரர் சொல்லும்போது சகோதரர் ஒருமித்து வாழ்வது எத்தனை இன்பமும் நன்மையுமாயும் இருக்கும் என்று நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார். ஆனால் பிரிவினை ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்றால், தேவனிடத்தில் பயமற்ற ஒரு குணம் காயினிடத்தில் காணப்பட்டது. சக சகோதரனை, ஒரு தாய் பெற்றெடுத்த பிள்ளையை அவன் நேசிக்க தொடங்கவில்லை. அன்பு காட்ட அவன் விருப்பப்படவில்லை. பொறாமை அவனுடைய உள்ளத்தில் அந்த அன்பினை உள்ளே இழுக்காமல் வெளியே தள்ளிவிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நன்மை செய், நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் படுத்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு அக்ரணை பொருளிலே, அதாவது ஏதோ ஆடோ மாடோ அல்லது வேறு ஏதாவதோ இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய இல்லங்களில் முற்றத்திலே வாசலிலே நாய்களை வைத்திருக்கிறோம். சில வீடுகளில் நாய்கள் ஜாக்கிரதை என்று சொல்லுகிறோம், பிவேர் ஆஃப் டாக்ஸ் என்று சொல்லுகிறோம். எழுத்து பலகையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த நிலை, வீட்டிற்குள் யாரும் வரக்கூடாது என்கின்ற அந்த உருவகம் இன்றைக்கு பொதுவாக மக்கள் மத்தியிலே காணப்படுவது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பாவம் உன் வாசல் படியில் படுத்திருக்கும். பாவம் என்றால் சாத்தானுக்கு இன்னொரு பெயர் பாவம். அந்த பாவம் என்பது சர்ப்பம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்திப்பதிலும் செயல்படுவதிலும் பார்ப்பதிலும் பேசுவதிலும் கேட்பதிலும் பாவமற்ற ஒரு பார்வை, பாவமற்ற ஒரு பேச்சு, பாவமற்ற ஒரு சிந்தை, பாவமற்ற ஒரு கேட்கும் திறன், செயல்பாடுகள் காணப்படுகிறதா என்பதை யோசிப்போம். ஆண்டவர் சொன்ன அந்த முதல் ஆலோசனை, பாவமற்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அந்த ஆலோசனை ஆதியிலே எடுபடாதபடியால் சத்துரு தன்னுடைய பணியில் முதல் வெற்றியை அங்கு பெற்றான். ஆங்கிலத்தில் நாம் சொல்லுவோம், ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ். ஆனால் அங்கு காயின் ஆண்டவரை அந்த நல்முகத்தோடு எண்ணத்தோடு அவன் பார்க்கவில்லை. முகமுகமாக பார்த்த அந்த காயின் தன் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவன் ருசித்து பார்க்கவில்லை. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொன்ன ஒரு அனுபவம் அவனுக்கு இல்லாமற் போயிற்று. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நீ கேட்பதற்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பொறுமையுமாயும் கோபப்படுவதற்கு தாமதமாயும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்றைக்கு எந்த வார்த்தைகளை நாம் கேட்ப கேட்க வேண்டுமோ அதை தீவிரமாக கேட்க வேண்டும். எந்த வார்த்தைகளை நாம் பேச வேண்டுமோ அந்த பேச்சில் பொறுமை காணப்பட வேண்டும். எந்த வார்த்தையை கேட்டு ஒருவேளை நமக்கு எரிச்சல் கோபம் உண்டானால் அவைகள் தாமதமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இத்தனை ஆலோசனைகளும் எதை நிமித்தம் ஆண்டவர் வேதாகமத்தில் வைத்திருக்கிறார்? யோசித்து பார்ப்போம். சாலமன் ஞானி ஆலோசனைகள் என்ற ஒரு புஸ்தகத்தையே, நீதிமொழிகளின் புஸ்தகத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார். எத்தனை ஆலோசனை! இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் பாவம்தான். இந்த உலகில் பாவம் அவ்வளவு மலிந்து கிடப்பதை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களில் வாழ்ந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே அவ்வளவு மலிவாக இருக்கிறது என்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்கிற வாழ்க்கையின் தரங்களில் எவ்வளவு பாவங்கள் இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நன்மை செய்ய படியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஏன் நன்மை செய்ய படியுங்கள்? அவர் நன்மை செய்கிறவராக எங்கும் சுற்றித் திரிந்தார். அதை போல நாமும் அந்த நன்மையை கற்று நன்மை செய்ய படிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை நாம் பெறாமல் இருந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய வீட்டில் சாபம் நிலைத்திருக்கும், தங்கி இருக்கும், அந்த வீட்டை விட்டு சாபம் போகாது என்று சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மில் எந்த குணம் இருக்கிறது? நன்மையை நாம் செய்து செய்து கொண்டு செய்து கொள்வதற்கு நாம் படிக்க வேண்டுமா? அல்லது படிக்காமலேயே தேவனுடைய வார்த்தைகளை ஏற்று நடக்கக்கூடிய குணம் நம்மில் நாமே உருவாக்கி கொள்ள முடிகிறதா என்பதை யோசித்து எந்த சூழ்நிலையிலும் நன்மை செய்வதை விட்டுவிடாத இருங்கள்.
என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. உனக்கு நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம் என்று யாக்கோபு நான்கு பதினேழிலே வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நன்மை செய்யாதிருந்தால் அது நமக்கு பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். அதைத்தான் ரோமர் ஆறு இருபத்தி மூன்றிலே சொல்லுகிறது. எனவே இந்த பாவத்திற்குள் கட்டுண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்றால், அந்த பாவத்தை விடுவிக்கிற தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, பிள்ளைகளை வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறபடி, எந்த சூழ்நிலையிலும் பாவம் நம்மை ஆட்கொள்ள விடாதபடி நன்மையே செய்யக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்று தேவனுக்கு சாட்சியாக வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் அந்த நல்ல சிந்தையை நாங்கள் பெற்று இனிமேலும் உங்களுடைய உம்முடைய இரக்க சிந்தையை நாங்கள் கற்று அதன்படி நடந்து உம்மை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருக்கு பயந்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரர் சொன்னது போல, கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று ஏசாயா முப்பது பதினெட்டிலே வாசிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, உம்மை ப உமக்கு பயந்து உம்முடைய வா உம்மை அண்டி ஜீவிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த அபிஷேகத்தை நீர் ஊற்றி எங்களை பலப்படுத்தும். குற்றங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை தயவாக மன்னித்து எங்களை காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு ஆண்டவர் பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.